டாப் டு பாட்டம் அடிச்சா மட்டும்தான் ஒரு நாடு தப்பிக்க முடியும், வளமா வளர முடியும். அது எல்லா விவகாரத்திலையும் இந்தியா ஏறக்குறைய அதை நோக்கி கிளம்பிருச்சு அப்படிங்கிறது இப்ப நல்லாவே தெரியுது. பொதுவாகவே இந்த மாதிரி பதட்டமான நேரங்கள்ல நம்ம ஒரு திசைக்கு நோக்கி போவோம். உதாரணமா நம்ம இமீடியட்டா என்ன பார்ப்போம், மக்களை சேவ் பண்ணும், எதிரிக்கு பதிலடி கொடுப்போம். இந்த திசையை நோக்கி அக்ரெசிவா போகும்போது சுத்தி நடக்கக்கூடிய நிறைய நிகழ்வுகளை நம்மளால பார்க்க முடியாது, இல்லை கண்ட்ரோல் பண்ண முடியாது. இந்த மாதிரி சிரமங்கள்ல இருந்துச்சு. ஆனா இப்ப அப்படி கிடையாது. இதுக்குன்னு செப்பரேட்டா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டை பிரிச்சு விட்டு 4 திசைகள்லையும் நடக்கக்கூடியதை பார்க்கறது மட்டும் கிடையாது, உடனுக்குடன் பதிலடி அப்படிங்கிற மாதிரி ஏறக்குறைய அமெரிக்க அரசாங்கம் மாதிரி இந்திய அரசாங்கம் இறங்கி இருக்கு அப்படிங்கிறதான். அதுல மொத விக்கெட்டு அப்படிங்கிறது ஏறக்குறைய நம்மளை ஆண்ட நோக்கத்திலேயே இன்னமும் இருக்கக்கூடிய பத்திரிகை தான். பிரிட்டன் ஒரு காலகட்டத்துல நம்மளை ஆண்டுச்சு, ஆனா விரட்டி அடிக்கப்பட்டுச்சு. ஆண்டது எப்படி, படையெடுத்து வந்து நம்மளை பிடிச்சானான்னு கேட்டா அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. சூழ்ச்சி, இங்க உள்ளவனுங்களோட இன்டர்னல் இஷ்யூவை பயன்படுத்தி பெரிய அளவு ஆதாயம் தேடினார்கள். அதே மாதிரிதான் இப்ப அவன் கிளம்பி போனதுக்கு அப்புறமும் நம்ம கிட்ட மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த உலகத்திலையும் அவன் ஊர்ல ஸ்டேட் ஃபண்டிங் மூலியமா இயங்கக்கூடிய சேனல் அப்படிங்கிறது ஊர் வம்ப இழுக்கிறது தான். அது அமெரிக்காலையும் இதே வேலையை தான் பாக்குறாங்க. அமெரிக்காலையும் ஒரு பார்ட்டிக்கு ஆதரவா தான், பிரிட்டனுக்குள்ளேயும் ஒரு பார்ட்டிக்கு ஆதரவா தான். ஆனா அந்த செட்டையெல்லாம் நீ அங்க வச்சுக்க, இங்க வச்சுக்காத அப்படின்னு சொல்லி பெரிய அளவுல இப்ப பிபிசிக்கு இந்திய அரசாங்கம் அப்படிங்கிறது அழுத்தம் கொடுக்க ஆரம்பிக்குது. காரணம் என்ன? சிம்பிள். பிபிசி மட்டும் இல்ல, நியூயார்க் டைம்ஸ், கார்டியன் எல்லா பயல்களும் பஹல்காம் அட்டாக்கை எப்படி ப்ரொஜெக்ட் பண்றார்கள் அப்படின்னா, ஏதோ கன்மேன் ஓப்பன் ஃபயர் அப்படின்னு போட்டு போயிடுறாங்க. இந்த கன்மேன் ஓப்பன் ஃபயர் அப்படிங்கிறது மேலை நாடுகள்ல சகஜமான ஒண்ணு. சகஜம்னா அதோட வீரியம் அப்படிங்கிறது ஜாஸ்தி. அப்பாவி பொதுமக்களை பார்த்து ஒரு சைக்கோ பைய துப்பாக்கி சூடு நடத்தினா அப்படிங்கிற அந்த கான்செப்ட் தான் அந்த மக்கள் மத்தியில ஓடும். ஏன் அப்படின்னா அங்கே இது இயல்பா அடிக்கடி நடக்கும். ஸ்கூல்ல நடக்கும், தேட்டர்ல நடக்கும், மால்ல நடக்கும், எல்லா பக்கமும் நடக்கும். ஏன் ட்ரம்ப்போட ரேலியில கூட நடந்துச்சு, கன்மேன் ஓப்பன் ஃபயர் அப்படின்னு தான் போட்டாங்க. அதுக்கப்புறம் அது டெரரிஸ்டா இல்லையான்னு விவாதம்லாம் பண்ணாங்க. ஆனா இங்க பொறுத்தவரை கன்மேன் ஓப்பன் ஃபயர் முடிஞ்சு போச்சு. டூரிசம் பிளேட்ல கன் ஷாட் அப்படின்ட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி சீண்டக்கூடிய விவகாரத்தை வக்கனையா உட்கார்ந்து பார்த்தார்கள். இப்ப அதையும் தாண்டி விஷயம் பூம் ஆகுது, விஷயம் பூம் ஆகுது, விஷயம் பேசப்படுது. ஆனா இந்த இடத்துல பாகிஸ்தான் ஸ்பான்சர் டெரரிஸ்ட் அப்படிங்கணும், பாகிஸ்தான் தீவிரவாதிகள்னு சொல்லணும். ஆனா அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். அதுக்கு பதில் militant group operate in Kashmir, operate in valley அப்படின்னு போடுவேன் அப்படின்னு சொல்லி வம்பிழுக்கிறார்கள் அப்படிங்கிறதான் உண்மை. Militant group, militant group, militant group. யாரு மிலிட்டன் குரூப்? தீவிரவாத இயக்கம், டெரரிஸ்ட். இவனுங்க நாட்டுல ஏதாச்சும் ஒண்ணு நடந்தா டெரரிஸ்ட், நம்ம நாட்டுக்குள்ள ஏதாச்சும் ஒண்ணு நடந்தா மிலிட்டன் குரூப். எவன் இங்க மிலிட்டன் குரூப்?
தீவிரவாதி. இதே இவனுங்க நாட்டுல நடந்திருந்தா தீவிரவாதி, அல் கைதா தீவிரவாதி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. டெரரிஸ்ட் குரூப்னு இருப்பாங்க. நேக்கா வார்த்தையை மாத்தி போட்டுறது, பாகிஸ்தானை அடியோட சீன்ல இருந்து கட் பண்றது. இதன் மூலியமா இவனுங்களுக்கு என்ன ஆதாயம்? அதெல்லாம் தேவை கிடையாது. வக்கனையா ஒரு விஷயத்த மாத்துறது, வக்கனையா அந்த விஷயத்த மாத்தி ஒண்ணும் இல்லாம ஆக்குறது. இந்த வேலையெல்லாம் நீ உங்க ஊர்ல வேணா வச்சுக்க, இல்ல வேற எவன் ஊர்லயாச்சும் வச்சுக்க, எங்க ஊர்ல வச்சுக்காத அப்படின்னு சொல்லி வரிசையா எல்லா ஏஜென்சிக்கும் மார்க் பண்ணியாச்சு. மத்திய அரசு மார்க் பண்ணிருச்சு. மார்க் பண்ணி ஒவ்வொரு நியூஸ் ஸ்லைடையும் நாங்க வாட்ச் பண்றோம் அப்படின்னு சொல்லி அந்த ஸ்லைட்லலாம் நீ டெரரிஸ்ட் குரூப்புன்னு போடுறதுக்கு பதில் மிலிட்டன்ஸ் குரூப்புன்னு போட்டு வச்சிருக்க, இதை பூரா ரிமூவ் பண்ணி இனிமே இந்த மாதிரி செய்யாத, இல்லை பின் விளைவுகளை சந்திச்சுக்க. காரணம், இது முழுக்க முழுக்க பாகிஸ்தானை சீன்ல இருந்து கட் பண்ணக்கூடிய வேலை. காரணம் என்ன அப்படின்னா, அவனுங்க 130 அணு ஆயுத ஏவுகணையை வச்சு தாக்குவோம் அப்படின்னு சொல்றத ரொம்ப சட்டிலா ப்ளே பண்றாங்க. அதே சமயம் அவனுங்க டிஃபென்ஸ் மினிஸ்டர் காலில் விழுகிறத, இந்தியா கூட சண்டை கிடையாது, நாங்க லஷ்கர் ஆட்களை பிடிச்சு வச்சிருக்கோம், அரெஸ்ட் பண்ணிட்டோம், அந்த இயக்கம் இனிமே இயங்கவே இயங்காது, இதை வந்து அப்படியே கற்பூரம் ஏத்தி சத்தியம் பண்ற மாதிரி ஃபிளாஷ் பண்ணிக்கிட்டே இருக்கார்கள். இதே நாய் 2 வருஷம் முன்னாடி என்ன சொன்னுச்சு? இதே தான் சொன்னுச்சு. இதே நாய் இடத்துல இருந்த வேற ஒரு நாய் 4 வருஷம் முன்னாடி என்ன சொன்னுச்சு? இதே தான் சொன்னுச்சு. பாகிஸ்தான் என்னைக்கு இதே தானடா சொல்லுவேன். ஆனா இது ஏதோ வேத வாக்கு டக்குன்னு இறங்கிருச்சு, இந்தியா விட்டு கொடுத்து போகணும். இப்ப நம்ம விட்டோம்னு வச்சுக்கோங்க, அடுத்த ஹெட்லைன் அப்படிங்கிறது இந்தியா விட்டு கொடுத்து போகணும், இந்தியா மூர்க்கத்தனத்தை காட்டக்கூடாது, அப்படியே விட்டோம் அப்படின்னா இந்தியா ரவுடித்தனத்தை காட்டக்கூடாது அப்படின்னு கூட எழுதுவாங்க. இது ஓய போறதே கிடையாது. அதனால இந்திய அரசாங்கம் முழிச்சுக்கிச்சு. இதை ஃபர்ஸ்டே பண்ணியிருக்கணும். மொதல் நாள் இவன் ரிப்போர்ட் பண்ணும்போதே கன்மேன் ஓப்பன் ஃபயர் அப்படின்னு சொல்லும் போதே ஆட்டோமேட்டிக்கா லைசன்ஸை பிடிங்கி வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்ருக்கணும். காரணம் என்ன அப்படின்னா, இன்டர்நேஷ்னல் மீடியாக்கள் தான் இந்த சேட்டையை பண்ணுது. முழுக்க முழுக்க பாகிஸ்தானை சீன்ல இருந்து கட் பண்ணக்கூடிய வேலையை பார்த்துக்கிட்டு திரிகிறார்கள். இன்னைக்கு நேற்று கிடையாது, எப்பயுமே எந்த அரசாங்கம் ஆண்டாலும் சரி அவன் இந்தியான்னு தான் பார்ப்பான். இந்தியாவில் உள்ள அரசாங்கங்கள்லாம் அவனுக்கு தேவையில்லை. இந்தியா இந்தியர்களை டார்கெட்டா மாத்தணும், அவ்வளவுதான். கவர்மெண்ட் ஒரு பக்கம் இதை செய்யறது செஞ்சுக்கிட்டே இருக்கட்டும், மக்கள் பெரும்பாலும் இந்த இன்டர்நேஷ்னல் மீடியாக்களை தவிர்த்தரலாம். இல்லையே நமக்கு செய்தி வேணுமே அப்படின்னு சொன்னோம்னா ஆட்டோமேட்டிக்கா நம்ம செய்தியை நம்ம ஊர்க்காரன்ட்டே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஊர்க்காரன்லேயும் ஒரு டசன் விளங்காத பயலுக இருக்காங்க, ஒரு டசன் ஆகிற பயலுக இருக்காங்க. அதை பிரித்து பார்த்து நம்மளா பார்த்துக்க வேண்டியதுதான். ஆனால் இந்த இன்டர்நேஷ்னல் மீடியாக்கள் நம்ம செய்தியை வாசிக்கும்போது சுத்தமாக தவிர்த்துறது, பாய்காட் பண்ணுறது நல்லது நாட்டுக்கு. அதே சமயம் மொத்தமாகவே இவனுங்க செய்தி சொல்லி தான் சமகாலங்களில் கேட்கணுங்கிற அவசியம் கிடையாது. உலகம் உள்ளங்கையில் அப்படிங்கிற தியரிலாம் போய் உலகம் நுனி விரல்ல அப்படிங்கிற தியரிக்குள்ள வந்துட்டோம். அதனால இந்த பயலுக சுத்த வேஸ்ட்டு, தேவையும் கிடையாது. ஒட்டுமொத்தமாக கவர்மெண்ட் ஒரு பக்கம் கேன்சல் பண்ணி கழுத்தை பிடிச்சி வெளில அனுப்புறலாம் நடக்கணும், வீரியமாக நடக்கணும். நம்மளும் ஒரு பக்கம் இந்த பயலுகளை சீண்ட கூட கூடாது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுவார்கள், ரெவென்யூ இங்க 2வது விஷயம் தான். காரணம் ஸ்டேட் ஸ்பான்சர் தான். இந்தியால போய் அட்டூழியம் பண்ணு அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட துணை ஸ்பான்சர்களும் உள்ளுக்குள்ள வந்து உட்கார்ந்துக்குவாய்ங்க. ஆனா உன் சேட்டை அங்க ஒண்ணும் நிலைமைய மாத்தலையேப்பா, உன்னைய ஒருத்தனும் பார்க்கலையேப்பா அப்படின்னா என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்கா இவன அனுப்புறத நிறுத்திருவாய்ங்க. வேற யாராச்சும் ஒரு பிளேயர கண்டுபிடிப்பாய்ங்க. அப்ப பார்த்துக்க வேண்டியது தான். இந்த வேலைகள ரொம்ப தீவிரமா அரசாங்கத்தோட இணைந்து இந்திய மக்களும் இறங்கணும் அப்படின்னா, இந்த இன்டர்நேஷனல் மீடியாக்கள்ல உட்கார்ந்துட்டு பாகிஸ்தானுக்கு ஆதரவா செயல்படக்கூடிய கூட்டம் அப்படியே கப்பல் ஏறி ஓடுதோ, இல்ல கடல்ல மிதந்து போகுதோ நமக்கு தேவை கிடையாது. 2ல ஏதோ ஒண்ணு நடக்குங்கிறது எதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.